உனக்கு என்ன இங்க வேலைங்கிற? நீங்க திரும்ப திரும்ப அநீதியை செய்யறவங்களுக்கே வாக்கு செலுத்திட்டீங்களே. நீங்க இறை தூதரை கொண்டாடுறீங்க, இறைமகன் இயேசுவை போற்றுகிறீங்க. அப்படிங்கும்போது இந்த அநீதிக்கு எதிரானதுதான் இந்த இது. தேவ குணம்ங்கிறது என்ன? இறை மக்களின் செயல் என்பதல்ல. ஊழல் லஞ்சத்தை வெறுக்கும், கொலை கொள்ளையே வெறுக்கும், மதுவை ஒழிக்கும், மதுவை வெறுக்கும், எல்லாத்தையும் வெறுக்கும். இந்த அநீதி, இந்த நிலத்தில் நடக்கிற வளச்சுரண்டல் கொள்ளை எல்லாத்தையும் வெறுக்கும். ஆனால் இதையெல்லாம் தொடர்ச்சியா செய்யற ஒருத்தருக்கு எப்படி அதிகாரத்தை கொடுக்கும், வாக்கு சக்தி வலிமையை கொடுக்கும்? அந்த செயல் யாரோடது?
இல்ல, அந்த விமர்சனம் சரிதான்.
கையை இல்லை, கையை உள்ள
சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டாங்கன்னு நீங்களும் சொன்னீங்க. அப்புறம் பெரியாரும்
மாறிட்டீங்களேங்கிற ஆதங்கம்.
இப்ப மாறிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, உள்ள உள்ள வாங்கண்ணா, உள்ள வாங்க.
மாறிட்டு இருக்காங்களா இல்லையா?
பின்னாடி கேமரா மறையும்.
திரும்ப திரும்ப தவறுன்னு தெரிஞ்சு நீங்க எப்படி போடுறீங்க? எப்படி போடுறீங்க? நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. இஸ்லாமியர் இஸ்லாமியர்களை இஸ்லாமிய தீவிரவாதிகள் சட்டசபையில பேசின ஆள் யாரு? இஸ்லாமிய அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட வாய் எது? அப்புறம் எங்களுக்கு உடல் நலிவுற்று போயிடுச்சு, முன்முடிப்பு தாங்கன்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் அங்க போய் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகு இவர்கள் எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலை முப்பது ஆண்டுகள் அதே மனநிலையில் தான் இருக்கிறார்கள். இவர்களை வெளியிலே விட்டால் இங்கு இருக்கிற இந்து தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து, அதனால் விட முடியாதுன்னு பதில் மனு தாக்கல் செய்தது யாரு? இவர்களுக்கு எப்படி நீங்க வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்க முடியுது?
இல்ல, அந்த விமர்சனம் சரிதான். அதுக்காகவே அவங்க சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டாங்கன்னு சொன்னா அவங்க கொச்சப்படுத்த
என்ன ஒரு பிரச்சனை?
இல்ல,
ஆதங்கத்துல ஒருத்தன் சொல்லுவாங்கல்ல, அக்கறை இருக்கும்போது ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ, திரும்ப திரும்ப அந்த தவறை ஏன் செய்யற அப்படின்னு கேட்க எனக்கு உரிமை இல்லையா?
அப்படி பெரியாரும் ஆதங்கத்துல சொல்லியிருக்கலாம் இல்லையா? ராஜாஜியோட ராஜாஜியோட கூட்டணி போனதுக்காக கூட அப்படி சொல்லியிருக்கலாம் இல்லையா?
பெரியார் அப்படி சொல்லலைங்க. ராஜாஜியோட கூட்டணி யார் போடுறது?
இஸ்லாமிய
அது அப்புறம் கதை. ராஜாஜியோட போடுறது நீ தானே சொல்ற, நீ தானே சொல்ற திராவிடம் பேசலைன்னா ஆரிய உள்ள வந்துட்டாங்க. அப்புறம் நீ ராஜ்வாரி. இதை முதல்ல பார்ப்பனர்கள், பார்ப்பனர்கள் நம்மில் கீழான கீழ் சாதி மக்கள், கிறிஸ்தவர் இஸ்லாமியர்கள், இவர்கள் இந்த கூட்டங்கள் இந்த குழுக்கள் நம் எதிரிகள். இதை எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு வந்த ஆதங்கம் பெரியாருக்கு வந்திருக்கலாம் இல்லையா?
இந்த ஆதங்க எதிரிகள்ங்கிறது எப்படி? இந்த எதிரிகள் தான் உங்களுக்கு தினம் ஓட்டு போட்டு ஒவ்வொரு தேர்தலையும் இருக்காங்க. இவர்கள் எப்படி எதிரிகள்? உங்களில் கீழானவன் யாரு? நீங்க யாரு? முதல்ல நம்மில் கீழானவர்னா அந்த நம் யாராரு? கிறிஸ்தவர் இஸ்லாமியனே எதிரி ஆயிட்டான்னா இந்த நம் இருக்குல்ல, அந்த நம் எந்த நம்? எந்த நம்? நான் கேட்கறது என் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்சர் இங்க இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவன் யார் முதல்ல? பூரா என் சொந்தக்காரர். இளையாங்குடி புதூர் கீழக்கரையில போனா யாரு?
காயல்பட்டினத்தில் இருக்கிற யாரு? எல்லாம் என் உறவினர். கன்னியாகுமரி நாகர்கோயில் இங்க இருக்கிற கிறிஸ்தவத்தை தாண்டி தழுவி இருக்கவங்களா யாரு? எல்லாம் என் ரத்தம், என் இன சொந்தங்கள். நீ அவனை வெளிநாட்டவன் இங்க என்ன வேலை? பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு போக சொல்ல இது எப்படி? இது எப்படி தம்பி? இப்ப நான் கேட்கிறேன், இந்த பார்ப்பனர்களுக்கு பயந்து நாம் இந்த இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணி மேல கால் வைக்கிறதுக்கு பயந்து மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிடுச்ச.
எதாக்கா ஆ சரிங்க. அவர் இப்போ எந்த நம்பர்?
இது எப்படி? இது செல்ல கோவமா? நான் கேட்டது ஆதங்கம். வெத்து போட்டு இப்படி படிக்க வைக்க மாட்டேங்கிற, சோறும் போட மாட்டேங்கிறீங்க, ஒழுங்கா துணிமணி எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறேன்னு அப்ப நான் தாண்ட கேட்கிற அந்த செல்ல கோபம். நீ அதை இதையும் ஒப்பிட்டு போயிட்டு கூடாது. நீங்க இருங்க.
பெரியாரை பெரியாரை கொள்கை எதிரி அறிவிக்கிற அளவுக்கு வந்து நாம் தமிழர் தேவை இப்ப இருக்குதா?
கொள்கை இல்ல பெரியாருங்கிறது பெரியார் அப்படிங்கிறது என்ன? நீங்க சமூக நீதி, பெண்ணிய உரிமை, சாதிய ஒழிப்பு, தீண்டாமை, இதெல்லாம் பெரு விவாதம், பெரு விவாதம். ஆனா ஒண்ணு, பெரியாரை எதிர்த்தார், திராவிடத்தை எதிர்த்தார், திமுகவை எதிர்த்தார், ஆரியர் ஆரியத்துக்கு அது ஆதரவாயிரும், ஆரியன் உள்ள வந்துடுவான். இதானே பெரியார் அவர்கள் கடைசி வரை ஆரிய தலைமை. மூதறிஞர் ராஜாஜி அவரோட நட்போடு இருந்தாரு. ஆரிய ஆரிய தனிப்பட்ட கிளிப்பட்ட நீங்கள் அம்மா மணியம்மையை கல்யாணம் செய்ய வரும்போது எனக்கு சாட்சி கையெழுத்து போட வாங்கன்னு யாரை கூப்பிட்டீங்க?
தனிப்பட்ட நட்பு.
துணை கலைச்சது யார? ஆரியர். இது இது சும்மா தனிப்பட்டதா? சரி, இதை விட்டு பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இங்க இருந்து வெளியில திமுக இருந்தா திராவிட கழகத்துக்கு வெளியில வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தேர்தலில் போட்டியிடும் போட்டியிடும் போது மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருந்த சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வச்சாரா வச்சாரா இல்லையா? இப்ப எப்படி திராவிடம்னு பேசல, அந்த இதுன்னு பேசலன்னு ஆரியம் உள்ள வந்துடும். ஆரியத்தின் தோல் மேல எங்க விட்டு கூட போனேன். அதை விட கொடுமை, இந்த பாரதிய ஜனதாவின் தாய் கழகமாக இருந்த ஜன் ஜனசங்கோட கூட்டணி வச்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இந்த ஆரிய கட்சி ஆரியம் உள்ள வந்துரும் திராவிடம்னு இல்லைன்னா அப்படின்னு சொல்ற நீங்க ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சிருக்கீங்க. பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அதோட ஜனசங்கோட கூட்டணி வச்சிருக்கீங்க. திருப்பி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை கைப்பற்றும் போது இதே முதலிங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சு வென்றியலா? அப்ப ஆரிய ஓட்டு இனிக்குது, ஆரிய கூட்டு இனிக்குது. நான்கு திராவிடத்தை எதிர்த்து ஆரிய உள்ள வந்துருவான். தோல் மேல கைபோட்டு போய் முதலமைச்சர் நாற்காலியில உட்காரும் போது அது தெரியல.
என்னது இது? பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர் எஸ் எஸ் எப்படி? நீங்க தான் எதிர்ப்பீங்க, நாங்க எதிர்க்க மாட்டோம். ஆர் எஸ் எஸ் பிஜேபி கோட்பாடை எங்க முன்னவர்களா எதிர்த்ததில்லை, எங்களுக்கு அந்த தத்துவம் இல்லை. என்ன வள்ளலார் வைகுந்தரை விட நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க, யாராவது பேசுறீங்க? வள்ளலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி இந்த மண்ணில். இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம் ஒரு சமயத்தை கண்டவன் எங்க மூதாதை வள்ளலார். அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கினவன் எங்க பாட்டை வைகுந்தர். சாதிய இழிவை தொடர்த்தி அவன மாதிரி போராடினது உண்டா? வள்ளலார் மாதிரி போராடியது உண்டா? சொல்லுங்க நீங்க. பசியோடு என் மக்கள் இருக்கக்கூடாது, அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் எரியணும், வயிற்றில் பசி நெருப்பு எரியக்கூடாதுதான், அதை விடாமல் பார்த்துக்கன்னு சொன்னதுக்காக நூத்தி ஐம்பது வருஷமா எரிஞ்சிருக்காங்க. அப்படி ஒரு பேரே தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா? உண்டா சொல்லுங்க. என்னுடைய பேர்ல இருக்கிற கல்லூரிகளில் கட்டணம் வாங்காத கல்வி கொடுக்கணும்னா அது ஒண்ணு இருக்கா? கேள்வி. கோயிலுக்குள்ள நுழைய விடல, இதெல்லாம் தானா பைய பார்த்தாலே தீட்டு உள்ள விடல. கோயில் நமக்கு தீட்டுறா, வெளியில வாடா. கடவுள் என்னடா கண்ணாடிக்கு முன்னாடிடா, நீதான்டா கடவுள். பட்டையை எப்படி போட்டா நாங்க சைவ மரபினர் இல்லடா, அவன் போட விட மாட்டான், நிமித்தி போடுறா. முட்டிக்கு கீழே வேட்டியை கட்டக்கூடாது, அந்த துணியை தூக்கி தலையில கட்டுறா. அவன் தான்டா புரட்சியாளன் இந்த மண்ணுல. என்னத்த மாற்றுதல பண்ணீங்க நீங்க? ஏன் வள்ளலாரையும் வைகுந்தரையும் நீ போற்றுங்க நீ? ஆ உன்னா பெரியார், ஆ உன்னா பெரியார். என்ன என்னது? சரி, பெரியாரின் சமூக நீதி கிடைச்சிட்டுல எதுக்குடாங்க ஐயா இன்னும் இடஒதுக்கீடு போராடி இருக்காரு? எதுக்கு வன்னியரெல்லாம் சேர்ந்து மரத்தை வெட்டி போட்டு ரோட்டை மறைச்சு போராடணும் தேவையே வந்தது? யார் சொல்றது இதுக்கு பாதி? இன்னும் அந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட உன்னால நீதி தர முடியல. பெரியார் தான் சமூக நீதி நிலைநாட்டினார். எங்க நீதி? என்ன சமூக நீதி? அந்த சமூக எந்த சமூகத்துக்கு நீதி? உங்களுடைய அரசியல் அரசியல் பரிணாம வளர்ச்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தானே திமுக. திமுகவில் பெண்களுக்கு எவ்வளவு சம உரிமை? சட்டமன்றத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள்? எவ்வளவு அமைச்சரவையில் எத்தனை பெண்களுக்கு இடம்? நாடாளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு இடம்? என்ன இருக்குது? சும்மா பேச்சுக்கு பெண் உரிமை பெண் உரிமைனா பெண் உரிமை பேச தமிழ் பேரினத்தில் ஒரே மகனுக்கு தான் அனும உரிமை உண்டு. அது எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கு தான் உண்டு. பெண் உரிமையை பெரிதாக பாரதி பேசலையா? மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவன் பேசலையா?
செல்வனா கொஞ்சம் பின்னாடி வாடா. செல்வனா.
சொல்லுங்க.
அடிச்சு நொறுக்குனா.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் ஏற்றவன். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே ஆணுக்கு இங்கே பெண் இலைப்பெண்ணுகான் என்று கும்மி அடின்பான் நாம் பாரதி.
என்ன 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 பேச்சுக்கிறீங்க நீங்க? நீங்க என்ன பேச்சுக்கிறீங்க? பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அரண் என்று ஆன்ற ஒழுக்கு, சான்றோர்க்கு அரண் என்று ஆன்ற ஒழுக்கு எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார். நீங்க என் மனைவி நான் இருக்கும் போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உறவு வச்சுக்கிட்டு அது குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டில் தீர்மானம் போட்டோம். இது பெண் உரிமையில வருதா? கர்ப்பப்பைய அறுத்து வீசு, அறுத்து வீசு. நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற? எதுக்கு புள்ள பத்துக்கிற? தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பத்துக்காத, புள்ள பத்துக்காத, புள்ள பத்த அடிமையாகாத. கர்ப்பப்பைய அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார். பெரிய சுதந்திரத்துக்காக நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார்ன்றீங்களே, உங்க பொண்டாட்டி எல்லாம் ரெண்டு மூணு புள்ள பத்துக்காங்களே, ஏன் கர்ப்பப்பைய அறுத்து வீசல? இப்ப உங்க பெரியார் சொன்ன சுதந்திரத்தோட உங்க மனைவியில நீங்க வாழ வைக்கலையா? பதில் யாராவது இருக்கா? தம்பி, நான் பொது விவாதத்துக்கு இரு களமும் பிரிச்சு நிக்கிறேன்.
சார் மாதிரி கேட்குறேன், சார் மாதிரி கேட்குறேன்.
பிரபாகரா, எந்த பெரிய அறிஞரையும் என்னோட நான் இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டுல நிறுத்துறத முதல்ல நிறுத்து. இல்ல அம்பேத்கரிஸ்ட் வா, இல்ல பெரியாரிஸ்ட் வா, ரெண்டு பேரும் இந்த மாதிரி இந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிரு. நான் மன்னிப்பு கேட்டுப்பேன்.
இப்ப ஆதாரம் இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க சொன்ன
ஆதாரம் எப்படி இருக்கும்? ஆதாரம் நூறு குற்றச்சாட்டு, இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சாங்க, இதுக்கே நீ ஆதாரம் கேட்கல?
இதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க சொன்ன
இருக்கு, அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா அந்த ஆதாரம் இல்லைன்னு ஏன் நீ கேக்குற? என்ன ஒன்ட்ட இருக்கு.
இல்ல நீங்க இல்ல நீங்க எதை அதான் அதான் சொல்றேன், எதை பார்த்து அந்த அந்த வாசகங்களை சொன்னீங்க?
நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்கிறேன். நீ ஒன்
உடல் இச்சைன்னு சொல்லி எதை படிச்சு சொன்னீங்க?
நான் படிச்சதை நான் அனுப்புனாதான் அது இல்ல போலின்றிய.
எதுல படிச்சு?
நான் தான் அனுப்புனேன். எனக்கு முன்னாடி சீதை மைந்தன் போட்டிருக்காரு, ஏகப்பட்ட பேர் பேசிருக்காரு, எல்லாரும் அந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்ல இல்லைன்னு அதெல்லாம் இப்ப என்ன பண்ற? ரிப்போர்ட் அடிச்சு டக்குன்னு பிளாக் பண்ணிட்டேன் பரவுதுன்ட்டு. அடிச்சியா இல்லையா? இதே பேசினாருனால சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல, சரிப்படுத்தலாம்.
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு கூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி.
ஆனா
என்ன எல்லாரும் கோட்பாடுகளும் சாக்ரடீஸ், எங்கல்ஸ், எங்கல்ஸ், இங்கர்சால், மார்க்ஸ், லெனினா, அம்பேத்கர் எல்லாரையும் வச்சு எங்களால் படிக்க முடியல.
கொஞ்சம் கொஞ்சம்.
மொத்தத்தையும் வெளியில போடு போட்டு படிச்சு என் மக்கள் உண்மையிலே ஒரு பெரியார்னு என் தலைமுறை கொண்டாடிட்டுனா தலை மூஞ்சி வருத்தம் தெரிவிச்சு போயிடும். ஒரு தடவை போடு.
இல்ல அந்த வாசகத்தை வீடியோ பார்த்து சொன்னீங்களா, படிச்சு சொன்னீங்களா?
படிச்சு நான் படிச்சது இந்த படிச்சுக்க நான் அனுப்புனதை ஏற்கல, இது சும்மா போலியா போட்டுக்க நீயே சொல்ற.
இல்ல அப்படி எந்த ஆதாரமும் கட்சி சார்பா தரலையே.
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிகை இங்க வந்து இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிறப்ப நீ கேள்வி கேட்கணும் பதில் சொல்லு.
ஓ, அவ்வளோதான். அதுக்கு மேலே கேள்வி கேட்காத சும்மா.
நீ என்னமோ என்னோட தர்க்கமா இருக்க. நீ நீ பெரியார் சார்பா பேசுறேன்னா இப்படி இப்படி வா, கேள்விதான் கேட்கணும். சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்ப? அப்படி நேரத்தை வீணடிக்காத. கேள்வி நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன், அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன்.
எது கேக்குறாங்கன்னு சொல்றேன்.
எதுக்கு இல்ல? நான் சொன்ன அந்த எது அதை கொண்டா கொண்டா நீ இத்தனைக்கும் கேட்காத, நீ அதுக்கு ஆதாரம் கேட்கிறீங்கன்னா அது எங்க இருக்கு? ஒன்ட்டா இருக்கு, வெளியிடுங்க. இங்க பாருங்க, இதுக்கு என்ன பொருள்? Enjoyment without responsibility. பாசத்தை காட்டுறதுக்கு எவனா பிள்ளைய பெறுவானா? அவனுக்கு மகிழ்ச்சி வேணாம், அதனால உறவு வச்சுக்கிட்டா அதுக்காக அந்த பொண்ணை தூக்கி சுமக்கணுமா என்ன? அப்படியே போயிட வேண்டியதான் அப்படின்னா இது எப்படி? ஒண்ணு ஒண்ணா பேசுவோம். இப்ப வேற ஏதாவது சண்டை இருக்கா? ஒண்ணு ஒண்ணா பேசுவோம்.
பெரியார் வந்து தமிழகத்தில் அறியப்பட்ட தலைவராக இருக்காரு. அவரை எதிர்ப்பதன் மூலம் வந்து வாக்கரசியல நாம் தமிழர் பாதிப்பு வந்தா என்ன செய்யும்?
சரி, வாக்கரசில் எனக்கு பாதிப்பு வந்ததுல பெரியார் நல்லா பெரியாருக்கு ஓட்டுக்கல, இத்தனை பெரியார் ஆதரிச்சு பேசுற பெருமை யாராவது ஒருவர் பொது தேர்தல்ல பொது தேர்தல்ல பெரியாரை பற்றி பேசி, பெரியாருடைய சித்தாந்தங்கள் தத்துவங்களை பற்றி பேசி வாக்கு சேகரிக்க ஒருத்த தயாரா இருக்கிறார்? ஒருத்த நீ தடை செய்யப்பட்ட இயக்கம், டெரரிஸ்ட், தீவிரவாதி, பயங்கரவாதின்னு பழி சுமத்திய என் தலைவனை பற்றி பேசி நான் வாக்கு சேகரிக்க தயாரா இருக்கேன். நான் இந்த அங்கீகாரம் இருக்கு. இங்க இருந்து இந்த திராவிட கூட்டம் எத்தனை கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதி எடுத்து கட்டுமா? அங்க இருக்கிற அதிகாரி சொல்றாங்க, தினம் கடிதம் வருது, பிரபாகரனை போடுறாரு, பிரபாகரனை காட்டுறாரு, அதை தடை பண்ணுங்க, பிரபாகரனை காட்டுறாங்க.
கேமரா கேமரா தட்டி விட்ருங்க.
ஏண்டா ஒரு படத்தை பார்த்தே இந்த பயன் எப்படி இருக்கு? எந்த இடத்தில் நீங்க சரியா இருந்துக்கிறீங்க? எந்த இடத்துல எது சொல்லுங்க? இப்ப இப்ப சமூக நீதி, சமூக நீதி, ஒரு சமூக நீதினா என்ன தெரியும்? குடிவாரி கணக்கெடுக்கணும். எல்லாருக்கும் எல்லாம்னா என்ன? எப்படி எப்படி கொடுப்பீங்க தம்பி? எல்லாருக்கும் எல்லாம்னா எப்படி கொடுப்பீங்க? நாங்கள் முத்தரையர் எவ்வளவு, உடையார் எவ்வளவு, கோனார் எவ்வளவு, பிள்ளை எவ்வளவு, முதலியார் எவ்வளவு, குறவர் எவ்வளவு, போயர் எவ்வளவு, ஒட்டர் எவ்வளவு, முடிதிருத்துற மருத்துவர்களும் எவ்வளவு, வண்ணார் எவ்வளவு, நாடார் எவ்வளவு, தேவர் எவ்வளவு. தேவர்னா வெறும் தேவர்னு போட்டக்கூடாது. பள்ளர், மறவர், அகமுடையர் எவ்வளவு, படையாச்சி எவ்வளவு, கவுண்டர் எவ்வளவு, என்ன எண்ணி கொடுத்துரு. எடுத்து கொடுக்க நீ யாரு? அள்ளி கொடுக்காத, அளந்து அளந்து. இப்படி பார்ப்போம். இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு, அருந்தியதற்கு மூணு விழுக்காடு, ரெண்டு பேர் எண்ணிக்கையும் சமமா இருக்கா? எப்படி கொடுத்தா? நீங்க ஏன் இதை பேச மாட்டேங்கிறீங்க? நான் கோனாரு நாட்டுல ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்கீங்க, எங்க எண்ணிக்கை எவ்வளவு? நீங்க உங்க ஐயா கருணாநிதி ஐயா இருக்கும்போதும் சரி, ஐயா ஸ்டாலின் இருக்கும்போது உங்க வீட்டுக்குள்ளே ரெண்டு மினிஸ்டர் இருக்கிறீங்க. எப்படி சமூக நீதி?
இதுதான் ஐயா கொடுமையான சனாதனம். வீட்டுக்குள்ள இருக்கிற சனாதனத்தை ஒழிக்காம வெளியில வந்து சனாதனத்தை ஒழிக்க போறேன்னா வேடிக்கை இருக்குமா இல்லையா? என்னது இது? எப்படி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவங்கிறது எப்படி வருது? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தானே அதுக்கு. அப்ப வகுப்பு வாரி கொடுத்திருக்கீங்களா? எதன் பொருட்டு சமூக நீதினா முதல்ல என்ன? எதன் பொருட்டு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் எனக்கு மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டே வகுப்பு பிரித்து தாருங்க. இதுதான் இட ஒதுக்கீடு. இட ஒதுக்கீடு கிடையாது, இட பகிர்வு, பங்கீடு தானே சமூக நீதி. அப்ப இந்த சமூக நீதி எதுக்கு? இந்த தெருவில் ஒருவன் வரக்கூடாது, இந்த குளத்தில் குளிக்க கூடாது, இந்த கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுங்கிறது ஏழை என்பதற்கு இல்ல, அவன் எளிமகன் தாழ்ந்த சாதிங்கிறதுக்காக, தீண்டத்தகாதவன் என்பதற்காக. அதை ஒழிக்கணும்னா எல்லாரையும் போல கல்வி, அறிவு, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு வந்தாதான் இந்த ஏற்றத்தாழ்வு தகர்க்கப்படும். அப்படிதானே? அப்ப அது இருக்கா? ஏன் சாதி வாரி கணக்கெடுக்க முடியல? ஏன் முடியல? பீகார் எடுத்து பீகார் எடுத்து வழக்காயிடுச்சு. அந்த நிலைமை தமிழ்நாட்டுல இருக்கா? எங்க தாத்தன் ஆனமுத்து போய் போராடி மண்டல்னு ஒரு குழுவை கமிஷனை உருவாக்கி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தான். இல்லைன்னு எவனாவது மறுக்க முடியுமா? அந்த இடஒதுக்கீட்டை அன்றைக்கு முதலமைச்சரா இருக்கிற அம்மா ஜெயலலிதா ஒரு சட்டம் இயற்றி சட்ட பாதுகாப்பை கொடுத்திருக்காங்க. நீங்க திராவிடம்னு பேசலைன்னா ஆரியத்துக்கு துணை பேரும் ஆரிய உள்ள வந்து பேசுற பெருமக்களே, அன்னைக்கு அந்த சமூக நீதி அந்த பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீட்டை பாதுகாத்த சட்டங்களை கொடுத்தது அம்மையார் ஜெயலலிதா. நீங்க சொல்ற ஆரியம், அந்த ஆரியத்திற்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி பட்டம் அளித்தது இன்னைக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் ஐயா வீரமணி. அந்த அம்மா இருக்கிற வரை அவங்களதான் ஆதரிச்சு நின்னீங்க. மறுக்க முடியுமா? சும்மா நாங்க எதிர்த்தாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தாலே ஆரியம் உள்ள வந்துடும். ஆரியம், ஏ ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியனின் வாரிசு. நாவுக்கரசர் என்ன பாடுறாரு? ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய், இடையில எங்க கண்டாய் திராவிடனே? யார் நீ? உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல, அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு எங்க ஐயா பெரியாருக்கு, உங்க ஐயா பெரியாருக்கு, நம்ம ஐயா பெரியாருக்கு மொழி அபிமானம் கிடையாது, தேசாபிமானம் கிடையாது,
லைட்டாக உள்ள வாங்க.
நாட்டபிமானம் கிடையாது, இனாபிமானம் கிடையாது. அதனால எங்களுக்கு அவர் மேல எந்த அபிமானமும் கிடையாது.
மொழி தேசம் அதெல்லாம் இல்லைன்னா யாருக்காக போராடுனீங்க? யாருக்கு போராடி பெற்றுக் கொடுத்தீங்க? என்ன உங்க சமூக சீர்திருத்தம்? இன்னும் இங்க ஒரு அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் சிலைய ஒன்னா வைப்ப, சிந்தனை ஒன்னா வைக்க முடியுமா? ஒன்னா இங்க பாருங்க, முதல்ல அதிகாரம் மிக வலிமையானது. யாரு? யாரு? அம்பேத்கர். அனைத்து துன்ப கூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. இது யாரு? அம்பேத்கர். இவர் என்ன சொல்றாரு? கற்பி புரட்சி செய், ஒன்று சேரடா, எல்லா அரசியல் வலிமை அரசியல் அதிகாரத்தை நோக்கி போடா. இவர் தேர்தல் பாதை திருடர் பாதை போகாது, ஓட்டு பொறுக்கிகள் அவன்கிட்ட போகாது. அடிப்படையே ரெண்டு பேரும் ஐயாயிரம் கிலோமீட்டர்ல இருக்கிறீங்க. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க தம்பி, ஏதாவது இதுல இருக்குதா? வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள். இது அண்ணல் அம்பேத்கர். இனத்தின் மக்கள், அவர் என்ன சொல்றாரு? ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்ட இனத்தின் மக்கள் கிளர்ந்து எழுவார்கள், ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள். பெரியாருக்கு இனமே கிடையாது. புரியுது நினைக்கிறேன். ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்வான், கிளர்ச்சி செய்து போராடுவார். அப்படி ஏதாவது உணர்த்துவீங்களா? அவன் சாஸ்திரத்துல ஒரு தடவை புராணத்துல எழுதிட்டாங்க. அவன் சாஸ்திரத்தை நாங்க மூத்திரத்தை கொஞ்சம் தூரம் போட்டு போயிட்டே இருந்தோம். கடந்து உன்னையே சூத்திரன், உன்னை தேவையா வேண்டாம் தேவையா வேண்டாம், உன்னை அதுன்ட்டான், உன்னை விட்டு போறேன் விட்டு போறேன்னு ஒரு தடவை என்னை ஒருத்தன் போடான்ட்டான். என்னன்னே உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னன்னே உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னன்னே உங்களை செந்தில் என்ன சொல்வாரு, அவன் அவனை பாரு போடா வாடான்னு கூப்பிடுறேன். Happy birthday day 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 happy birthday day day, அந்த மாதிரி டே போட்டாரு. தம்பி நீ வந்து எனக்கு புதுசா சொல்லாத, அங்க இருந்தா வந்திருக்கேன் புரியுதா? அதனால என்ன இப்படி பேசலாமா பெரியாரை இப்படி, நாங்க பெரியாரை இப்படி பேசலாமா, இப்படி பேசியிருக்கலாமா? தமிழை சனியன் என்றும் தமிழ் படித்தா பிச்சை எடுக்க முடியாது என்றும், திருவள்ளுவர் ஒரு பைத்தியக்காரப்பை ஆரி அடிமை, தொல்காப்பி ஒரு முட்டாப்பை ஆரி அடிமை. ஏங்க என்னது நீங்க ஒரு கேள்வி தமிழ் சனியன் காட்டு மிராண்டி மொழி, அதை படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாது. எதுக்கு தமிழ்லயே பேசி தமிழ்லயே எழுதுனீங்க பிச்சை எடுக்கவா? இங்கிலீஷ் தானே, இங்கிலீஷ்ல எழுத வேண்டியதானே? உங்க கருத்துக்களை இங்கிலீஷ்ல இருந்தா யாருக்கும் எழுதுனாருன்னு போயிருப்போமா இல்லையா? இங்கிலீஷ் நீங்க படிக்கல, படிச்ச ஒருத்தனை நீங்க சொல்ல சொல்ல அப்படியே எழுதி சொல்லிருக்கலாமே. எப்படி எதையாவது காலையில பொங்கல் மாதிரி தெரியுது.
நீட் தேர்வை ரத்து செய்வது.